ராமராஜ்யத்தோட ஆன்மாதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம்னு, ராமரை மதிக்காதவங்க அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்களையே அவமதிப்பு செய்வதை போல ஆகிடுங்கிற வகையிலையும் கருத்தை தெரிவிச்சிருக்காரு நம்ம இந்தியாவோட துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர். இந்த கருத்தை பற்றியும் இந்திய அரசியலமைப்பு உருவாகுவதற்கு முக்கிய ஒரு குழுவா இருக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு நிர்ணய குழுவை பத்தின ஒரு முழு தகவலையும் தான் இன்னைக்கு இந்த காணொலியில பார்க்க போறோம். நான் நெறியாளர் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். ராஜஸ்தான்ல நடந்த தேசிய எலக்ட்ரோ ஹோமியோபதி கருத்தரங்கத்தோட தொடக்க விழாவில நம்ம நாட்டோட துணை ஜனாதிபதியா இருக்கக்கூடிய தன்கர் அவர்கள் ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த கருத்து தான் இன்னைக்கு இந்தியா முழுவதும் ஒரு பரபரப்பா பேசக்கூடிய ஒரு கருத்தாவும் அமைஞ்சிருக்கு. அப்படி அவர் என்ன சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா, வரலாறு தெரியாத அறியாத ஒருத்தர் தான் ராமர் ஒரு கற்பனை உருவம்னு சொல்லி ஒரு தவறான ஒரு அறிக்கையை வந்து வெளியில பரப்பிட்டு இருக்கிறதாகவும், அந்த அறிக்கை தான் என்ன மனம் ரீதியா ரொம்ப பாதிக்குதுங்கிற வகையில ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. இதை தொடர்ந்து நமது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல மட்டும் இருபதற்கும் மேற்பட்ட ராம லட்சுமணன் சீதாவோட படங்கள் இருப்பதாகவும், அது எல்லாமே ராமராஜ்யம் என்ற உணர்வு அரசியலமைப்புல பொதிஞ்சிருக்கிறதா காண்பிக்குதுங்கிற வகையில அவரோட கருத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. ராமராஜ்யத்தோட உணர்வுகளை பற்றி அறிந்த இந்திய அரசியலமைப்போட நிர்ணய குழுல இருக்கக்கூடிய தலைவர்கள் அதனாலதான் இந்த ராமர் சீதா லக்ஷ்மணோட படங்களை வந்துட்டு மிகவும் முதன்மைப்படுத்தி வச்சிருக்காங்கிற வகையிலையும் அவரோட கருத்தா வெளிப்படுத்தினாரு. இதை தொடர்ந்து அவர் ராமரை யாரெல்லாம் அவமதிப்பு செய்யறாங்களோ அவங்க எல்லாமே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்களையும் அவமதிப்பு செய்வதற்கு இணையானதுங்கிற வகையிலையும் அவரோட கருத்தை வந்து பகிர்ந்திருக்காரு. இதை தொடர்ந்து அவர் சமூகத்துல இருக்கக்கூடிய எல்லோரும் எல்லா பிரிவுகளும் ஒற்றுமையோட இருக்கும் போதுதான் ஒரு ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்க முடியுங்கிற வகையிலையும், சிலர் தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக மக்கள் மத்தியில சில பிரிவினைகளை கொண்டு வரணுங்கிறதுக்காகவே இந்த மாதிரி தவறான பல அறிக்கைகளை வந்துட்டு வெளியில விட்டுட்டு இருக்காங்கிற வகையிலையும், மேலும் இவங்களை வந்துட்டு நம்ம எந்த வகையிலையும் அவங்கள தண்டிக்க தேவையில்லை, இவங்களுக்கு தேவையானது விழிப்புணர்வு மட்டும்தான், அதை கொடுத்தாவே அவங்க சரியான வழியில போயிடுவாங்கிற வகையில ராமரை முழுக்க முழுக்க மையப்படுத்தி குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த கருத்து தான் இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல மிக முக்கியமா பேசப்பட்டுட்டு வர ஒரு கருத்தா இருக்கு. இன்னும் சில வாரங்கள்ல ராமர் கோவிலோட திறப்பு விழா வர இருக்கக்கூடிய இந்த நேரத்துல பல்வேறு வகையான அரசியல் கட்சி தலைவர்கள், முக்கியமா இந்த பாஜகவோட சார்ந்த பல்வேறு வகையான அரசியல் கட்சி தலைவர்கள் இந்த ராமரை பத்தியும் மற்றும் இந்துத்துவத்தை பற்றியும் பல்வேறு வகையான கருத்துக்களை வெளிப்படையாவே பேசிட்டு வராங்க. இதன் அடிப்படையில தான் துணை ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ஜெகதீப் தன்கர் அவர்கள் கூட ராமராஜ்யத்தை அடிப்படையா வச்சுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டமே உருவாக்கப்பட்டிருக்குங்கிற வகையிலும் ராமரே இல்லை, அவர் ஒரு கற்பனை கதாபாத்திரம்னு சொல்றது மிக தவறுன்னு சொல்லி தன்னோட கருத்தை வந்துட்டு அந்த கருத்தரங்களை வெளிப்படுத்தியிருக்காரு. தற்போது ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய bjp யை பொறுத்த வரைக்கும் இந்துத்துவத்தோட முக்கியத்துவத்தை பத்தியும் அண்ட் இந்துக்கள் மக்களோட ஓட்டுகளை தன் பக்கம் கொண்டு வரதுக்காகவும் bjp யை சேர்ந்த பல்வேறு வகையான அரசியல் தலைவர்கள் எப்பவுமே அவங்களுக்குன்னு ஒரு கருத்து வெளிப்பாடையும் மற்றும் கட்சிகளுக்கு பலம் சேர்க்கக்கூடிய வகையில சில வகையான கருத்துக்களை வந்து பகிர்ந்துட்டு இருப்பாங்க. அந்த வகையில தான் துணை ஜனாதிபதிகள் அவர்கள் கூட இந்த வகையில ஒரு ராம ராஜ்யத்தோட ஆன்மாவை வச்சுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டமே உருவாக்கப்பட்டது அப்படிங்கிற வகையில துணை ஜனாதிபதி அவர்கள் கூறியிருக்கக்கூடிய இந்த கருத்து கூட bjp அரசாங்கத்திற்கு ஒருவித பலத்தை அதிகரிக்கிற நோக்கத்துலதான் இவர் இந்த கருத்தை கூட தெரிவிச்சிருப்பாருங்கிற வகையில மக்கள் தங்களோட கருத்தா வெளிப்படுத்துறாங்க. பேச்சு வழக்குல பல்வேறு வகையான கருத்துக்களை வந்து நம்ம வெளிப்பாடா சொல்லிடலாம். ஆனா இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாகுவதற்காக எத்தனையோ நபர்கள், எத்தனையோ விடுதலை போராட்ட வீரர்கள் வந்து தங்களோட உயிரை கொடுத்து நம்ம இந்தியாவுக்கு இந்த சுதந்திரத்தையும் இந்த ஜனநாயகம்ங்கிற ஒரு அமைப்பையும் உருவாக்கி கொடுத்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த மிகவும் சிறப்புமிக்க நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஒரு குறிப்பிட்ட கடவுளின் பெயரை மட்டும் வைத்து அதனுடைய சமன் செய்து அதன் மூலமா சில அரசியல் நோக்கத்தோட மக்களை வழிநடத்த நினைப்பதுங்கிறது மிக தவறான விஷயம்னு சொல்லிட்டு மக்கள் தன்னோட கருத்தை அதை வெளிப்படுத்துறாங்க. இன்னைக்கு இந்த காணொலியில மிக முக்கியத்துவமா நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய குழு எந்த வகையில இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி கொடுத்திருக்குங்கிற ஒரு கருப்பொருளை மையமா வச்சுதான் இன்னைக்கு இந்த காணொலியில மிக முக்கியமா நம்ம பார்க்க போறோம். அதன் அடிப்படையில பார்த்தா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி வந்துட்டு இந்தியா குடியரசு நாடா மாறுது. இப்படிப்பட்ட குடியரசு நாடா வர்றதுக்காக இதற்கு முன்னாடி எத்தனை தலைவர்கள் தன்னுடைய இன் உயிரை கொடுத்து நம்ம நாட்டுக்கான இந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்திருப்பாங்கன்னு. இந்திய அரசியலமைப்பு சட்டம்னு சொன்ன உடனே நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். இப்படிப்பட்ட மாபெரும் தலைவர்களை வச்சு ஒரு அரசியலமைப்பு நிர்ணய குழுவை வச்சு இந்த வகையில இன்னைக்கு நம்மளுடைய ஜனநாயக நாடா வந்து இன்னைக்கு எல்லா விதத்திலையும் இறையாண்மையை பெற்று நமக்குன்னு தனிப்பட்ட சட்டத்தையும் நமக்குன்னு தனிப்பட்ட நடைமுறைகளையும் கொண்டு இன்னைக்கு உலக அளவுல இந்தியா இந்த அளவுக்கு இருக்குன்னா அதற்கு முக்கிய காரணம் நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் அதனுடைய உறுதித்தன்மையிலிருந்து மாறாம இருக்கிறது தான். இப்படிப்பட்ட இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் எந்த வகையில உருவானது? முதல் முதல்ல பிரிட்டிஷ் அரசாங்கம் நம்ம இந்தியாவை வந்துட்டு ஆண்டுட்டு இருக்கும் போதுதான் பல தலைவர்கள் தன்னோட கோரிக்கையா முதல்ல வெளியில வச்சது என்னன்னா, எங்களுக்குன்னு ஒரு அரசியலமைப்பு சட்டம் வேணுங்கிறது. இப்படிப்பட்ட ஒரு கருத்தை முதல் முதல்ல தெரிவிச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல எம் என் ராய், அதாவது இந்திய கம்யூனிஸ்டோட தலைவர். இவரு தான் வந்து பாத்தீங்கன்னா முதல் முதல்ல இந்திய அரசியலமைப்பு சட்டம் எங்களுக்கு ஒண்ணு தனியா வேணும்னு ஒரு கோரிக்கையை பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கிட்ட எடுத்து வைக்கிறாரு. இதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் எங்களுக்குன்னு ஒரு அரசியலமைப்பு சட்டம் வேணும்னு சொல்லி அடுத்ததா அவங்களோட கோரிக்கையை வந்து வைக்கிறாங்க. இதெல்லாம் போய் இப்படியே கோரிக்கை கோரிக்கைன்னு போகும்போதுதான் இந்த வகையில அடுத்தபடியா இந்த கோரிக்கையை எடுத்துட்டு வர்றவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல நம்மளோட ஜவஹர்லால் நேரு அவர்கள். இதற்கு மேல இந்த பிரிட்டிஷ்க்கு கீழே எங்களால இருக்க முடியாதுங்கிற வகையிலும் எங்களுக்குன்னு ஒரு இந்திய அரசியலமைப்பு சட்டம் வேணுங்கிறத ரொம்ப உறுதியா சொன்னவர் தான் நம்முடைய ஜவஹர்லால் நேரு அவர்கள். அதன் அடிப்படையில அப்படி அமைக்கப்படக்கூடிய அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்படி இருக்கணும்னா மிகவும் சுதந்திரமாகவும் மற்றும் வயது வந்தோர் வாக்குரிமை அடிப்படையில தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களை கொண்டு அது இயங்கணுங்கிற வகையிலையும் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை விடுக்கிறாரு ஜவஹர்லால் நேரு. அடுத்தபடியா இப்படியே கோரிக்கைகள் வந்துட்டே இருக்கிற பட்சத்துலதான் அப்ப இரண்டாம் உலக போர் வந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய சமயம். அந்த சமயத்துலதான் இப்படி இந்தியன்ஸ் அதிகமா கேட்டுட்டே இருக்கிறாங்க, இவங்களுக்கு ஏதாவது ஒரு பதில் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக பிரிட்டிஷ் கவர்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல ஆகஸ்ட் ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபரை வந்து ரிலீஸ் பண்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்தியாவில இருக்கக்கூடிய தலைவர்களோட அழுத்தங்கள் அதிகரிக்கிறதால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல கிரிப்ஸ் மிஷன் ஒன்று ஒரு அறிக்கையை வந்துட்டு பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வெளியிடுறாங்க. அதாவது உங்களுக்கான இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நீங்களே உருவாக்கிக்கலாம், அதுக்கான அமைப்பை மட்டும் நாங்க உருவாக்கி தரோங்கிற வகையில இந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பு வந்து வெளியில வருது. இந்த கிரிப்ஸ் மிஷனை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல பிரிட்டிஷ் கவர்மெண்டால அமைச்சரவை தூதுக்குழு, அதாவது கேபினெட் மிஷன் ஒன்று நாங்க ஸ்டார்ட் பண்ண போறோம். அந்த கேபினெட் மிஷன் தான் உங்களோட கான்ஸ்டிடியூஷனுக்கு தேவையான மற்ற எல்லா வகையான செயல்பாடுகளையும் அமைப்பையும் உருவாக்கி தருங்கிற வகையில பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கிட்ட இருந்து அடுத்த அறிவிப்பை வெளியிடுறாங்க. இந்த கேபினெட் மிஷனை பொறுத்த வரைக்கும் மூன்று முக்கிய தலைவர்கள் வந்து இடம்பெறாங்க. யார் யாருன்னு பாத்தீங்கன்னா லாரன்ஸ், கிரிப்ஸ் அண்ட் ஏவி அலெக்சாண்டர்னு சொல்லிட்டு ஒரு இந்த மூன்று முக்கிய நபர்கள் வந்துட்டு தலைவர்களா இருந்து நம்ம இந்திய அரசியலமைப்போட நிர்ணய சபை இருக்கு பாத்தீங்களா, அது எந்த வகையில செயல்படணும், அது எந்த வகையிலெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் அதிகாரம் கொடுக்கணும், இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் எவ்வாறு உருவாக்கப்படணுங்கிறதுக்கான ஒரு அமைப்பை எப்படி உருவாக்கப்படணுங்கிற எல்லா வழிமுறைகளையும் இவங்க மூணு பேர் சொல்லக்கூடிய அந்த செயல்முறைகளை வச்சுதான் இந்திய அரசியலமைப்பு நிர்ணய குழுவை வந்துட்டு தொடங்கக்கூடிய அந்த நிலையில இருந்தாங்க. அதாவது இந்த அமைச்சரவை தூதுக்குழு, இந்த கேபினெட் மிஷனை பொறுத்த வரைக்கும் அந்த மூன்று நபர்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல மார்ச் மாசத்துல தொடங்கி மே பதினாறு வரைக்கும் என்னென்ன மாதிரியான அமைப்புகளை எந்தெந்த வகையிலெல்லாம் இருக்கணும், அதனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கணும், இதற்கு யாரெல்லாம் தலைவர்களாக இருக்கணும், அந்த தலைவர்கள் எவ்வாறெல்லாம் தேர்ந்தெடுக்கப்படணும்னு சொல்லிட்டு ஒரு டீட்டெயிலான ஒரு ரிப்போர்ட்டை வந்துட்டு சப்மிட் பண்றாங்க. இந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில தான் நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு மிக முக்கியமா இருக்கக்கூடிய இந்த இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை இதை உருவாக்குவதற்கான ஏற்பாடுகளை வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஒரு சபைன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அதுல கண்டிப்பா தலைவர்கள், துணைத் தலைவர்கள் மற்றும் அதுல இருக்கக்கூடிய உறுப்பினர்கள்னு சொல்லிட்டு நிறைய வகையான பதவிகள் இருக்கும். அந்த பதவிகளெல்லாம் எப்படி வந்துட்டு உருவாக்கலாங்கிற வகையிலும் எந்த வகையில அவங்க தேர்ந்தெடுக்கப்படணுங்கிற ஒரு செயல்முறையை பத்தியும் இந்த கேபினெட் மிஷன்ல இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்துட்டு ஒவ்வொரு வழிமுறையா எடுத்துரைக்கிறாங்க. அதாவது நம்மளோட கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியை பொறுத்த வரைக்கும் அதுல இருக்கக்கூடிய தலைவர்கள் எந்த வகையில இருக்கணும் மற்றும் அதோடைய செயல்பாடுகள், வழிமுறைகள், எல்லா வகையான தகவல்களை பத்தி இந்த கேபினெட் மிஷன் வந்துட்டு விரிவா விளக்குறாங்க. இந்த கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியை உருவாக்குவதற்கு ஒரு ஆறு வகையான முறைகளை வந்துட்டு இவங்க ஃபாலோ பண்றாங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா விகிதாச்சாரம் அடிப்படை, அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா கம்யூனிட்டி பேசிக்ல, மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா பகுதி அளவு நியமிப்பு, நான்காவது பகுதி அளவு தேர்ந்தெடுப்பு, ஐந்தாவது மறைமுக தேர்தல், ஆறாவது ரகசிய ஒற்றை மாற்று வாக்குமுறை. இப்படி ஆறு முறைகளின் அடிப்படையில தான் அந்த கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கக்கூடிய அசம்பிளி மெம்பர்ஸை வந்து தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை வந்துட்டு வெளியிடுறாங்க. இப்ப விகிதாச்சாரம் அடிப்படைனா நமக்கு என்னங்கிற ஒரு சந்தேகம் வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு இந்த கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி ஸ்டார்ட் பண்ணப்போ நம்ம இந்தியா எந்த மாதிரி இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா ஐநூத்தி அறுபத்தஞ்சு சுதேச மன்னர்களையும் பதினோரு மாகாணங்களையும் மற்றும் நான்கு இராணுவ ஆட்சி நடக்கக்கூடிய ஒரு பகுதிகளா இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஐநூத்தி அறுபத்தஞ்சு சுதேச மன்னர்கள், பதினோரு மாகாணங்கள் மற்றும் இந்த பிரிட்டிஷ் கவர்மெண்டோட நான்கு மாகாணங்கள். இப்படி இருக்கக்கூடிய இந்த இதுல பத்து லட்சத்துக்கு ஒரு நபரை வந்துட்டு இந்த ரெப்ரசன்டேட்டிவா நீங்க வந்து இந்த கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளிக்கு வந்து அனுப்பலாங்கிற ஒரு வழிமுறையை வந்துட்டு இந்த கேபினெட் மிஷன் வந்துட்டு வெளிவிடுறாங்க. அதாவது இந்த சுதேச மன்னர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளா இருக்கட்டும், இல்ல அந்த பதினோரு மாகாணங்களா இருக்கட்டும், இல்ல நான்கு அந்த தலைமை மாகாணங்களா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் பத்து லட்சம் மக்கள் தொகை இருக்கக்கூடிய அந்த பகுதியிலிருந்து ஒரே ஒரு நபர் இந்த கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியோட உறுப்பினரா தேர்ந்தெடுக்கப்படுவாருங்கிற வகையில தான் அதுதான் இந்த விகிதாச்சாரம் அடிப்படையில தேர்ந்தெடுக்கக்கூடிய முறை. அடுத்தபடியா கம்யூனிட்டி பேசிக். இந்த கம்யூனிட்டி பேசிக்கை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு அந்த நேரங்கள் எல்லாம் இருந்திருக்கக்கூடிய ஒரு மூன்றே மூன்று பிரிவு தான். முஸ்லிம், சிக்கிம் மற்றும் ஜெனரல் கேட்டகரி, அதாவது பொது பிரிவினர். இந்த பொது பிரிவினர்களுக்குள்ளதான் இந்து மற்றும் கிறிஸ்தவர்கள்னு சொல்லிட்டு மீதி இருக்கக்கூடிய எல்லா வகையான பிரிவினரும் இதுக்குள்ள அடங்குவாங்க. இந்த வகையில இருக்கக்கூடிய இந்த மூன்று பிரிவுகளின் அடிப்படையா வச்சு அந்த நபர்களை தேர்ந்தெடுத்து அனுப்பணுங்கிறதையும் அடுத்த வழிமுறையா அவங்க சொல்லியிருந்தாங்க. இதுல மூணாவதா பாத்தீங்கன்னா பகுதி அளவுக்கு நியமிக்கப்பட்ட நபர்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது இப்ப ஐநூத்தி அறுபத்தஞ்சு சுதேச மன்னர்களோட இடம் இருக்குன்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த ஐநூத்தி அறுபத்தஞ்சு சுதேச மன்னர்கள்ல இருந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தி மூணு நபர்கள் வந்துட்டு இந்த கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளிக்காக நியமிக்கப்படுறாங்க. நான்காவதா வந்து பாத்தீங்கன்னா இந்த பகுதி அளவு தேர்ந்தெடுப்பு. கிட்டத்தட்ட இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த பதினோரு மாகாணங்கள்ல இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த அசம்பிளிக்கு அனுப்பப்படுகிறாங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இந்த மறைமுக தேர்தல் முறையில அங்க தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய இந்த பதினோரு மாகாணங்கள் இருக்கு பாத்தீங்களா, இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேர் மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பிரதிநிதி மூலமாக ஒரு குறிப்பிட்ட தலைவர்களை தேர்ந்தெடுக்கும் முறை, அதாவது ஒரு எம்எல்ஏ மூலமா அடுத்து வரக்கூடிய தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த அமைப்பின் முறை தான் இந்த மறைமுக தேர்தல் முறை. இதை நேரடியா மக்கள் இணைந்து அந்த நபர்களை தேர்ந்தெடுப்பாங்கன்னா கிடையாதுங்க. மக்களால தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய எம்எல்ஏவை வச்சு இப்ப இந்த அசம்பிளிக்கான மெம்பர்ஸை வந்துட்டு செலக்ட் பண்ணக்கூடிய இந்த வழிமுறைகளையும் அவங்க பின்பற்றினாங்க. அதாவது இந்த இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேரை இந்த பதினோரு மாகாணங்கள்ல இருந்து தேர்ந்தெடுத்தாங்க பாத்தீங்களா, அவங்கள தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த முறை தான் இந்த மறைமுக தேர்தல் முறை. கேபினெட் மிஷன் கொடுத்த ஒரு இறுதியான வழிமுறை என்னன்னு பாத்தீங்கன்னா ரகசிய ஒற்றை மாற்று வாக்கு முறை. அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு நாலு நபர்களோட பெயரை கொடுத்து, இல்ல எவ்வளோ நபர்கள் அங்க இருக்காங்களோ அவங்களோட பெயர்கள்லாம் கொடுத்து இதுல இருந்து நீங்க ப்ரிஃபரன்ஸ் பண்ணுங்க, இதுல உங்களுக்கு யார் முதல்ல வேணுங்கிறத நீங்க சூஸ் பண்ணிக்கோங்கிற வகையில ஒரு முறையை வந்துட்டு இவங்க செயல்படுத்தியிருக்காங்க. இந்த ஆறு வழிமுறைகளை தான் பயன்படுத்தி கிட்டத்தட்ட இந்த முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் தான் அந்த கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியோட மொத்த உறுப்பினர்களா தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல பத்து லட்சத்துக்கு ஒருத்தர்னு தேர்ந்தெடுக்கப்பட்டா கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு கோடியே தொண்ணூறு லட்சம் பேரு இந்தியாவுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல இருக்கக்கூடிய மக்கள் தொகை கணக்கா இருந்திருக்கு. இப்படி முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியை வந்துட்டு ஆரம்பிச்சு இந்தியாவுக்கான இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கலாங்கிற ஒரு செயல்முறையில இந்த கேபினெட் மிஷன் வந்துட்டு அடுத்த தன்னுடைய செயல்பாடுகளை வந்துட்டு செயல்படுத்துறாங்க. நம்மளோட இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட இந்த கமிட்டி இருக்கு பாத்தீங்களா, இதுல ஒரு மிகப்பெரிய ஒரு குறைபாடா சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கமிட்டியில ஒரு இரண்டு முக்கிய தலைவர்கள் வந்துட்டு உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்படல. அது யார் யாருன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட மகாத்மா காந்தி அவர்களும் மற்றும் இந்த முஸ்லிம் லீக் கட்சியோட தலைவரான முகமது ஜின்னா அவர்கள். இவங்க ரெண்டு பேரும் இந்த அரசியலமைப்பு நிர்ணய குழுவுல இல்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு குறைபாடாகவே பார்க்கப்படுது. இந்த வகையில ஒரு முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பேரை இந்த ஆறு வழிமுறைகளை பயன்படுத்தி தேர்ந்தெடுத்து இந்த கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியை வந்துட்டு ஆரம்பிக்கலாங்கிற அந்த நேரத்துல தான் இந்த சுதேச மன்னர்கள் நாட்டுல இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க பாத்தீங்களா, தொண்ணூத்தி மூணு பேர். நாங்க இந்த அசம்பிளிக்கு வரமாட்டோம்னு சொல்லிட்டு விலகுறாங்க. அதற்கு அடுத்ததா முஸ்லிம் லீக்கோட தலைவரான முகமது ஜின்னா அவர்கள் வந்துட்டு இந்த அரசியலமைப்பு நிர்ணய குழுல இல்லாதனால முஸ்லிம் லீக்ல இருந்து தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய இந்த எழுபத்தி மூணு உறுப்பினர்களும் வந்து பாத்தீங்கன்னா நாங்க இந்த கமிட்டிக்கு வரமாட்டோம்னு சொல்லி அவங்களும் விலகுறாங்க. இப்படி இவங்களா விலகின பட்சத்துல அரசியலமைப்பு நிர்ணய குழு வந்துட்டு அதோட நின்றுச்சா அப்படின்னு பார்த்தா இல்ல. கிட்டத்தட்ட இருநூத்தி பதினோரு பேர், மீதி இருக்கக்கூடிய இருநூத்தி பதினோரு பேரை வச்சு தன்னோட முதல் கூட்டத்தை வந்துட்டு இந்திய அரசியலமைப்பு நிர்ணய குழு வந்துட்டு ஆரம்பிக்கிறாங்க. இந்த அரசியலமைப்போட நிர்ணய குழு வந்து முதல் கூட்டம் எப்போது ஆரம்பிச்சதுன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பது. இந்த டிசம்பர் ஒன்பது இந்த குழு ஆரம்பிக்கும் போது அதனுடைய தற்காலிக தலைவராக சச்சிநாதன் சின்ஹா அவர்கள் இருந்தாரு. பிரெஞ்சு நாட்டுல வந்து ஒரு முறை இருக்கு, மிகவும் வயது முதிர்ந்தோரை வந்துட்டு தலைவரா தேர்ந்தெடுக்கிறது. அந்த வகையில தான் அந்த அரசியலமைப்பு நிர்ணய குழுவோட மிகவும் மூத்த நிலையில இருக்கக்கூடிய இந்த சச்சிநாதன் சின்ஹா அவர்களை வந்து பாத்தீங்கன்னா தற்காலிக இந்திய அரசியலமைப்பு நிர்ணய குழுவோட தலைவரா நியமிக்கிறாங்க. இப்படி தற்காலிக தலைவரா தேர்ந்தெடுத்தது பிறகு டிசம்பர் பத்தாம் தேதி நிரந்தர தலைவராக டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்களை வந்துட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க. அவருக்கு துணை புரிகிற வகையில வைஸ் பிரசிடென்ட்டை வந்துட்டு ரெண்டு பேரை நியமிக்கிறாங்க. அதுல ஒருத்தர் பெயர் ஹச் சி முகர்ஜியும் மற்றும் கிருஷ்ணமாச்சாரிங்கிற இந்த இரண்டு நபர்களை வந்துட்டு வைஸ் பிரசிடென்டா தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்படி தலைவராக ராஜேந்திர பிரசாத் அவர்களையும் மற்றும் துணை பிரசிடென்டாக வந்து பாத்தீங்கன்னா இந்த இரண்டு நபர்களையும் வச்சு இந்த அரசியலமைப்பு நிர்ணய குழு தன்னுடைய பணிகளை ஆரம்பிக்குது. அடுத்தபடியா டிசம்பர் பதிமூணாம் தேதி நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பகுதி நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட முகப்புரை. இந்த சட்டம் எந்த வகையில இருக்க போகுது, இது எந்த வகையில மக்களுக்கு உரிமைகளை தரப்போகுது, மா நாட்டு மக்கள் செய்யக்கூடிய கடமைகள் என்னென்ன, இனிமே அவங்க பின்பற்றக்கூடிய முறைகள் எப்படி இருக்கணும், ஒவ்வொரு தலைவர்களோட அதிகாரம் எந்த வகையில அமைஞ்சிருக்கணுங்கிற வகையில உருவாக்கப்பட்டதுதான் இந்த முகப்புரை. இந்த முகப்புரையை கொடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ஜவஹர்லால் நேரு அவர்கள். ஜவஹர்லால் நேரு அவர்கள் அமெரிக்கனோட கான்ஸ்டிடியூஷன்ல இருந்துட்டு நம்மளோட இந்தியாவுக்காக இந்த முகப்புரையை வந்து உருவாக்கி கொடுத்திருக்காரு. அடுத்தபடியா மிக முக்கியமான ஒரு வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு தான் இந்திய அரசியலமைப்பு நிர்ணய குழுவால இந்த முகப்புரையை வந்துட்டு ஏற்றுக்கொள்ளப்படுது. இதற்கிடையில தான் முஸ்லிம் லீக்கோட தலைவரா இருக்கக்கூடிய முகமது ஜின்னா அவர்கள் எங்களுக்கு தனி நாடு வேணும்னு சொல்லிட்டு ஒரு இரு நாடு கொள்கையில வந்துட்டு அவர் ஒரு போராட்டத்துல இறங்குறாரு. இப்படி இறங்கும் போதுதான் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல மவுண்ட் பேட்டன் அவர்கள் நீங்க சொல்வதை நாங்க ஏற்றுக்கொள்றோம், இந்தியாங்கிற ஒரு தனி நாடையும் பாகிஸ்தானுங்கிற ஒரு தனி நாடையும் நான் பிரிச்சு கொடுத்துட்றேங்கிற மாதிரியான ஒரு அறிவிப்பை வந்துட்டு அறிவிக்கிறாரு. அந்த அறிவிப்புக்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜூன் தேர்ட் பிளான்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த ஜூன் தேர்ட் பிளானுக்கு அப்புறமேட்டி தான் இந்த இந்தியாவும் பாகிஸ்தானும் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா பிரிக்கப்படுது. இப்படி ரெண்டு நாடு கொள்கைகளுக்கு பிறகு மவுண்ட் பேட்டன் அவர்கள் இப்படி ஒரு பிளானை வந்து அறிவிச்சதுக்கு அப்புறமேட்டி தான் இந்த தொண்ணூத்தி மூணு நபர்கள், இந்த சுதேச மன்னர்களால தேர்ந்தெடுக்கப்பட்டக்கூடிய அந்த தொண்ணூத்தி மூணு நபர்கள் நாங்களும் இந்திய அரசியலமைப்பு நிர்ணய குழுக்கு வந்துட்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட வருகையை வந்துட்டு கொடுக்குறாங்க. இதை தொடர்ந்து இனிமேட்டு தான் நமக்கு பாகிஸ்தான்ங்கிற ஒரு நாடு வரப்போகுது இல்ல, அதனால நாங்களும் இந்த இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபைக்குள்ள வந்துட்டு வரோம்னு சொல்லிட்டு பிரிஞ்சு போன அந்த மீதி இருக்கக்கூடிய இந்த முஸ்லீம் லீக்கை சார்ந்த உறுப்பினர்களும் மறுபடியும் இந்த அரசியல் நிர்ணய குழு சபைக்கு வர்றாங்க. இந்த மாதிரியான ஒரு சமயத்துலதான் மவுண்ட் பேட்டன் பிரபுவால இந்த ஜூன் தேர்ட் பிளானால உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்திய விடுதலை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூலை பதினெட்டாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா அவங்க வெளியிடுறாங்க. இதற்கு அடுத்தபடிதான் நம்மளோட நாடு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி அப்ப விடுதலையும் பெறுது. அடுத்தபடியா இந்த அரசியலமைப்பு நிர்ணய சபையில வந்து பாத்தீங்கன்னா அந்த முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது நபர்கள் வந்துடுறாங்க. இருந்தாலுமே பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு நாடை வந்து தனியா பிரிக்கப்பட்டதால கிட்டத்தட்ட இந்த பாகிஸ்தானுக்கு போக விருப்பம் இருக்கக்கூடிய அந்த அரசியலமைப்புல இருக்கக்கூடிய ஒரு தொண்ணூறு நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா நாங்க பாகிஸ்தானுக்கு போயிடுறோம்னு சொல்லிட்டு தொண்ணூறு நபர்கள் அவங்க போயிடுறாங்க. இப்படி பிரிஞ்சு போன நிலையில வந்து மீதி இருக்கக்கூடிய இந்த இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது நபர்கள்ல கிட்டத்தட்ட இருநூத்தி இருபத்தி ஒன்பது நபர்கள் இந்த பிரிட்டிஷ் இந்தியா ஸ்டேட்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸாவும் மீதி இருக்கக்கூடிய எழுபது பேர் வந்து பாத்தீங்கன்னா சுதேச மன்னர்களால அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய மெம்பர்களாகவும் இருந்து கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது நபர்களால மீண்டும் இந்த இந்திய அரசியலமைப்பு நிர்ணய குழு வந்துட்டு அப்படியே செயல்பட்டு இருக்கு. இந்தியாவோட விடுதலைக்கு பின்னாடி இந்த இந்திய அரசியலமைப்பு நிர்ணய குழுல மிக முக்கியமான மூன்று மாற்றங்கள் வந்துட்டு உருவாக்கப்படுது. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம முன்ன பார்த்த மாதிரியே இந்த உறுப்பினர்களோட எண்ணிக்கை வந்துட்டு மாறுதல் ஆகுது. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்த இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை இருக்கு பாத்தீங்களா, அந்த சபை முழுக்க முழுக்க இறையாண்மை பெற்ற ஒரு அமைப்பா மாற்றப்படுது. மூன்றாவதான ஒரு முக்கியமான ஒரு மாற்றம் என்னன்னு பாத்தீங்கன்னா அதே நிர்ணய சபை வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்றமாகவும் செயல்பட ஆரம்பிக்குது. இப்படி மிக மூன்று முக்கிய மாற்றங்களை இந்திய விடுதலைக்கு பிறகு இந்த இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை வந்துட்டு மாற்றங்களை எதிர்கொள்ளுது. இந்த வகையில இந்திய அரசியலமைப்பு சபையானது பாத்தீங்கன்னா ரெண்டு வகையான வேலைப்பாடுகளை செய்யுது. ஒண்ணு, ஒரு பக்கம் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வந்துட்டு உருவாக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அப்ப இந்த அரசியலமைப்பு சபை வந்துட்டு தன்னை தானே பாராளுமன்றமாக மாற்றிக்கொண்டு சாதாரண சட்டங்கள், அதாவது மக்களுக்கு தேவைப்படக்கூடிய இந்த மினிமம் வேஜஸ் ஆக்ட், இந்த மாதிரி சாதாரண சட்டங்களை வந்துட்டு உருவாக்கக்கூடிய பணிகள்லையும் இந்த இந்திய அரசியலமைப்பு சபை வந்துட்டு ரெண்டா பிரிஞ்சு செயல்படுது. இப்ப அது இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை மேக் பண்ணக்கூடிய ஒரு அசம்பிளியா இருக்கும் போது அதோடைய தலைவரா டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் இருப்பாங்க.
சாதாரண சட்டத்தை உருவாக்கக்கூடிய பாராளுமன்றமா இருக்கும்போது ஜி வி மௌலங்கர் அவர்கள் சபாநாயகராகவும் இருக்காரு. இந்த வகையில தான் இதோட செயல்பாடுகள் வந்துட்டு இந்த இந்திய அரசியலமைப்பு சபையானது ரெண்டு வகையான செயல்பாடுகளையும் ஒரே நேரத்துல பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருந்தது. இத்தகைய பல்வேறு வகையான செயல்பாடுகளை இந்த இந்திய அரசியலமைப்பு நிர்ணய குழு உருவாக்குவதற்காக இப்படிப்பட்ட படிநிலைகளை கடந்து ஒரு இந்திய அரசியலமைப்பு நிர்ணய குழு நம்மளோட இந்திய நாட்டோட அரசியலமைப்பு சட்டத்தை வந்து இயற்றி கொடுத்திருக்கு. முதல் முதல்ல இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்குவதற்கான ஃபர்ஸ்ட் கூட்டம் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பதாம் நாள் வந்துட்டு தொடங்கப்படுது. இதோட இறுதியான ஒரு கூட்டம், அதாவது இந்த இந்திய அரசியலமைப்புக்கு தேவையான எல்லா செயல்பாடுகளையும் பண்ணி மெம்பர்ஸ் அமைச்சு அரசியலமைப்பு சட்டத்திற்கு தேவையான அத்தனை வகையான, அதாவது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் மற்றும் மக்களோட அதிகாரங்கள் என்ன, மக்களுக்கு எந்தெந்த வகையான உரிமைகள்லாம் இருக்கு, ஒரு அதிகாரத்துவத்தில் இருக்கவங்களோட அதிகார நிலைப்பாடு என்னங்கிற வகையில எல்லா விஷயத்தையும் அடங்கின இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இறுதியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி நாலாம் அன்னைக்கு கடைசி கூட்டத்தொடரா வச்சு முடிக்கிறாங்க. அதற்கு பிறகு ஒரு இரண்டு நாட்கள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு அன்னைக்கு தான் நம்மளோட நாடு குடியரசு நாடா மாறத்துக்கு முக்கிய காரணமா இருக்கக்கூடிய இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் நாட்டு மக்களால எல்லாருனாலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து இது வந்து பாத்தீங்கன்னா நடைமுறையில இருக்கு. கிட்டத்தட்ட இந்த அரசியலமைப்பு சட்டத்தை சார்ந்து நியமிக்கப்படக்கூடிய தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்காகவும் மற்றும் பிரசிடென்ட் இந்த மாதிரி மிக உயர்ந்த பதவிகள்ல இருக்கக்கூடிய நபர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்காக ரெண்டு நபர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்காக கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் வந்துட்டு தேர்தல் நடக்கிறதுக்கான நேரமாவே எடுத்துக்கிட்டாங்க. இதை தொடர்ந்து நம்மளுடைய ஏசியன்லேயே மிக நீளமான இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாகுவதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட கால அளவு என்னன்னு பாத்தீங்கன்னா இரண்டு வருடம் பதினோரு மாதம் பதினெட்டு நாட்கள். கிட்டத்தட்ட ஒரு அறுபது நாடுகளோட அரசியலமைப்பு சட்டம் எல்லாத்தையுமே படிச்சுதான் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள், வரைவு குழு தலைவராக இருந்த டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் நம்மளோட இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வந்துட்டு டிராஃப்ட் பண்ணி கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட அறுபது நாடுகளுக்கு போய் அனைத்து நாடுகளோட அரசியலமைப்பு சட்டத்தையும் படிச்சு இந்த குழுவையும் நடத்தி அதற்காகப்பட்ட மொத்த செலவுகள் வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி நாலு லட்சம் மட்டும்தான். இந்த அறுபத்தி நாலு லட்சத்தை மட்டுமே உபயோகப்படுத்தி நம்ம இந்திய நாட்டோட அரசியலமைப்பு சட்டத்தை வந்துட்டு உருவாக்கி கொடுத்திருக்காங்க இந்த கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி. இப்பேற்பட்ட மிக நீண்ட வரலாறு கொண்டதுதான் நம்மளோட இந்திய அரசியலமைப்பு சட்டம். இந்த அரசியலமைப்பு சட்டம் உருவாக்குவதற்காக பல்வேறு வகையான தலைவர்கள் தன்னுடைய இன்னுயிரையும் கொடுத்திருக்காங்க. மேலும் பல்வேறு வகையான தலைவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணிச்சு இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நமக்கு கொடுத்திருக்காங்க. இப்பேற்பட்ட மிக நீண்ட ஒரு சரித்திர பின்னணியில உருவாகி இருக்கக்கூடிய இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வந்துட்டு ராமராஜ்யத்தோட ஆன்மாவை அடிப்படையா வச்சுதான் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே உருவாக்குனாங்கிற வகையில நம்மளோட இந்தியாவோட துணை ஜனாதிபதி அவர்கள் கூறிய இந்த கருத்தை வந்துட்டு மக்கள் மிகப்பெரிய ஒரு குறைபாடு இருக்கக்கூடிய ஒரு கருத்தா தான் பாக்குறாங்க. அரசியல் பலத்துக்காக தன்னுடைய தரப்புல இருந்து ஏதாவது ஒரு கருத்தை மக்கள் மத்தியில திணிச்சு, அதுவும் முக்கியமா இந்த bjp போன்ற கட்சிகள் வந்துட்டு இந்து மக்களோட வாக்குகளை அதிகப்படுத்துறதுக்காக மதம் சார்ந்த ஏதாவது ஒரு கருத்தை அப்பப்ப மக்கள் மத்தியில வந்து ஒரு விதையா விதைச்சிட்டே தான் இருக்காங்க. ஆனாலுமே கூட மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு என்னன்னா, மதம் ரீதியாக நடத்தப்படக்கூடிய இந்த அரசியல் எந்த வகையிலையும் நாட்டுக்கு பயன்படாதுங்கிற கருத்துல மக்கள் மிக ஆழமா புரிஞ்சு வச்சிருக்காங்க. அந்த வகையில துணை ஜனாதிபதியா இருக்கக்கூடிய இந்த தன்கர் அவர்களோட கருத்தை மக்கள் மிகுந்த பெரிய வகையில ஒரு குறைபாடாக தான் கருதுறாங்க. இன்னைக்கு இந்த காணொலியில மிக முக்கியமான இந்திய அரசியலமைப்போட நிர்ணய குழு எவ்வாறெல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கு, அதுல எந்த வகையிலெல்லாம் தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்கிற ஒரு முக்கியமான ஒரு தகவலை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அதே போல ஜெக்தீப் தன்கர் அவர்களோட கருத்துக்களை வந்துட்டு மக்கள் எந்த அளவுக்கு வெறுக்கிறாங்க அப்படிங்கிற வகையிலும் ஒரு சில தகவல்களை இன்னைக்கு இந்த காணொலியில பார்த்திருக்கோம். இதே போல பல முக்கியமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட வலைதளத்தோட இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு வீடியோல தங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.